பியர் ஜார்ஜியோ ஃபிரசாட்டி அவர்கள் 1901ஆம் ஆண்டில் தூரின் நகரில் பிறந்த ஒரு இளம் இத்தாலியர் ஆவார். அவர் தனது குறுகிய வாழ்நாளை ஏழைகளுக்கும் நோயுற்றோருக்கும் சேவை செய்வதில் அர்ப்பணித்தார். பியர் ஜார்ஜியோ ஃபிரசாட்டியின் புனிதர் பட்டம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாகும். பியர் ஜார்ஜியோ அவர்கள் 1901ஆம் ஆண்டில் தூரின் நகரில் ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் உயர் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் அவர் தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை ஏழை பகுதிகளில் உள்ள நோயாளிகளுக்கும் தேவையில் இருப்போருக்கும் உதவுவதற்காக அர்ப்பணித்தார். அவர் ஒரு இளம் விளையாட்டு வீரராகவும் இருந்தார். அவர் மலைகளை மிகவும் நேசித்தார். அங்கு சென்று ஜெபிப்பதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். இருப்பினும் தனது 24வது வயதில் ஒரு கடுமையான தொற்று நோயால் அவர் இறந்தார். நோயாளிகளை சந்திக்கும் போது இந்நோய் அவருக்கு தொற்றியிருக்கலாம் என கருதப்படுகிறது. அவர் மீதான பக்தி உலகம் முழுவதும் பரவியுள்ளது. இது குறித்து america வில் இருக்கும் ஃப்ரசாட்டி america வின் நிறுவனர் கிறிஸ்டன் ஓஹார் அவர்கள் 2021ஆம் ஆண்டில் கூறியது இதுதான்.
இங்கு அவர் பல இறையழைத்தல்களுக்கு தூண்டுதலாக இருந்துள்ளார்.
He's inspired many vocations over here.
இங்கு அவருடைய பேரில் பள்ளிகள் நிறுவப்பட்டுள்ளன.
He's got schools named for him over here.
ஒரு வகையில் அவர் திரு அவையால் அதிகாரப்பூர்வமாக புனிதராக அறிவிக்கப்பட்டாலும் அவர் மக்களாலேயே புனிதராக அறிவிக்கப்பட்டது போல் தோன்றுகிறது.
And in a way, even though he hasn't been formally canonized by the church, it's almost like he's been canonized by the people.
america வில் மட்டுமல்ல, ஏறக்குறைய ஒவ்வொரு கண்டத்திலும் காணப்படும் இந்த நம்ப முடியாத பக்தியின் மூலம் நீங்கள் அதை காணலாம்.
And you can see that by the incredible devotion, not just in the United States, but almost on every continent.
அன்று முதல் ஃப்ரசாட்டி அவர்கள் இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து வருகிறார். 1990ஆம் ஆண்டில் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் paul அவர்களால் அவர் அருளாளர் பட்டம் பெற்றார். இன்று இந்த இளம் இத்தாலியர் இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் மலையேறுபவர்களின் பாதுகாவலராக விளங்குவது குறிப்பிடத்தக்கது.